பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் யமன் நாட்டில் ஒரு muslim இருந்தார். அவர் muslim, ஆனால் அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கல. பெருமானார் காலத்தில் இருக்கிறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்து ஒரு மனிதர் முஸ்லீமாகவும் இருக்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தா இருக்கிறாங்க. அவங்கள போய் சந்திக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். நாம் ஏங்குறது இல்லையா, அவங்கள பார்க்கறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு muslim இருந்தார், பெருமானாரை சந்திக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லுவாங்க, ஒரு மனிதர் இருக்கிறாரு, நீங்க அவரை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்காக வேண்டி அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேட சொல்லுங்கள். அவர் எந்த கோத்திரத்தை சார்ந்தவர், எந்த ஊரை சார்ந்தவர், எந்த பரம்பரையை சார்ந்தவர், அவருடைய உடம்புல ஒரு வியாதி இருக்குது, அவருக்கு வெண்குஷ்டம் இருந்தது, அந்த வெண்குஷ்டம் குணமாயிடுச்சு, கொஞ்சம் இருக்குது, ஒரு தீனார் திரக அளவுக்கு இருக்குது, அவருடைய அடையாளத்தெல்லாம் சொல்றாங்க. வெண்குஷ்டம் வந்து குணமாகி ஒரு திருக அளவுக்கு அவருக்கு கொஞ்சோண்டு இருக்குது. அவரை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்காண்டி துவா செய்ய சொல்லுங்க. பாருங்க, சஹாபா பெருமக்கள் எவ்வளோ உயர்ந்தவர்கள். அந்த சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சிறந்த muslim, அவரை பார்த்தா உங்களுக்கு துவா செய்ய சொல்லுங்க. அப்படி என்னங்க அவர் செஞ்சாரு? அல்லாஹ்வுடைய தூதரையே பார்க்கலையே அவரு. பெருமானார் சொன்னாங்க, அவர் என் மீது அளவு கடந்த பற்றும் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருப்பார். அவருடைய தாய்க்கு செய்ய வேண்டிய பணிவிடையினால் அவர் என்னை வந்து சந்திக்க முடியல. அல்லாஹ் தாலா அதன் காரணம் அவருடைய உள்ளத்துல என் மீதான அன்பு இருக்குது, ஆனா தாயை விட்டுட்டு வர முடியாது, வயதான தாய், அந்த தாயினுடைய பணிவிடைக்காக அவர் என்ன வந்து சந்திக்கல. எனவேதான் அல்லாஹ் அவருக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். நீங்க அவரை பார்த்தா உங்களுக்காண்டி இஸ்திக்பார் செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவர் எப்படிப்பட்ட அடியார்கள் உள்ளவர்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லவ் அக்ஸம அலல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்கள் சில பேர் இருக்கிறாங்க, அவங்க அல்லாஹ் மீது ஆணையிட்டு இப்படி நடக்கும்னு சொன்னா அல்லாஹ் நடக்க வச்சிருவான். அல்லாஹ் மீது சத்தியமா இப்போ மழை பெய்யும் அப்படின்னு அந்த அடியார்கள் சொல்லிட்டா அவங்க சத்தியத்தை அல்லாஹ் பொய்யாக்க விரும்ப மாட்டான். அவங்க சத்தியம் பண்ணதுக்காண்டி அல்லாஹ் மழை இறக்கிடுவான். அப்படி அடியார்கள்லாம் ஒரு காலத்துல இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இவர் அந்த மாதிரியான ஆளு, இவர் அல்லாஹ் மீது ஆணையிட்டு இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டாருன்னா அல்லாஹ் அவருடைய சத்தியத்திற்கு ஏற்றவாறு அவர் என்ன சத்தியம் செஞ்சாரோ அதை நடக்க வைப்பான். அவர் தான் உவைசுல் கர்னி, கர்ணுங்கிற அந்த பகுதியை சார்ந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னதிலிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரே ஆசை, இவரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசை அவருக்கு. ஹஜ்ஜுக்கு வருஷந்தோறும் உமர் ரலியல்லாஹு வருவாங்க. வரும்போதெல்லாம் கேட்பாங்க, இந்த பகுதியிலிருந்து யாராவது வந்திருக்கிறாங்களா என்று விசாரிப்பாங்க. உவைசுல் கர்னி விளம்பரத்தை விரும்ப மாட்டார், தன்னை யாரும் அடையாளம் கண்டுவிடக்கூடாது என்று ஒதுங்கி இருக்கிறவர்.
அதனால அவரை பற்றி யாருக்கும் தெரியாது. ஒரு வருஷம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த நாட்டிலிருந்து இந்த கோத்திரத்தை சார்ந்த இந்த அடையாளத்தில் யாரும் இருக்கிறாங்களா? அப்ப சொல்லப்படுது, ஆமா இப்படி ஒருத்தர் இருக்கிறாரு. உடனே உமர் தானும் வந்துடுவாங்க. நீங்க யாரு எல்லாத்தையும் கேட்பாங்க. அவர் தன்னை முடிந்த வரைக்கும் மறைக்க தான் பார்ப்பாரு. உமர் தானும் விடமாட்டாங்க. நீங்க இன்னார் தானே, உங்களுக்கு வெண்குஷ்டம் இருந்துச்சா, அந்த வெண்குஷ்டம் உங்களுக்கு குணமடைஞ்சுதா என்று கேட்டு, நீங்க தான் உவைசுல் கர்னி, நீங்க எனக்காண்டி பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு சொல்லி. இப்போ அவங்க சொல்லுவாங்க, நீங்க எவ்வளோ பெரிய சஹாபி, எவ்வளோ பெரிய நபித்தோழர், நீங்க ஏண்ட போய் பாவ மன்னிப்பு தேட சொல்றீங்களே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னாங்க, நீ அவரை பார்த்தா உனக்கு பாவ மன்னிப்பு தேட சொல் என்று, அதனால நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் உமர் தானு கேட்டாங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க இப்போன்னு சொல்லி. நான் இப்போ ஈராக்குக்கு வந்துட்டேன், கூஃபால இருக்கிறேன். நான் உங்களுக்கு ஏதாவது அங்குள்ள கவர்னருக்கு கடிதம் எழுதி உங்களுக்கு ஏதாவது நான் உதவிகள் செய்ய சொல்லட்டுமா? இல்லை, நான் விரும்பல, நான் எளிமையாக மறைந்து ஒரு சாதாரண குடில்ல தான் நான் வாழ விரும்புகிறேன்னு சொன்னார். போயிட்டாங்க. அடுத்த வருஷம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஹஜ்ஜுக்கு வரும்போது ஈராக்கிலிருந்து வந்தவங்கள்ட்ட கேட்குறாங்க, உவைசுல் கர்னி வந்திருக்கிறாரான்னு சொல்லி. அப்போ ஒருத்தர் சொல்றாரு, உவைசுல் கர்னியா? அவருக்கு உவைசுல் கர்னினா யாரு, எவ்வளோ பெரிய அந்தஸ்துன்னு தெரியல, அவரு கூஃபால இருக்கிறாரு, ஒரு சாதாரண குடிசையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இப்போ அவர் வரலையா இந்த வருஷம்? வரல. இப்போ இவர் ஆச்சரியப்படுறாரு, இந்த நபர் ஏன் ஹலீஃபா உமர் அவர்கள் உவைசுல் கர்னியை பற்றி இப்படி கேட்குறாங்க? இவர் ஹஜ்ஜை முடிச்சுட்டு திரும்பி போய் உவைசுல் கர்னி குடிசையில் இருக்கிறார், அங்கே போய் எனக்காண்டி பாவமன்னிப்பு தேடுங்கிறார். உவைசுல் கர்னி சொன்னாங்க, எப்பா நீதானப்பா புனிதமான பயணம் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கிற, நீதானே எனக்கு துவா செய்யணும். இல்லை இல்லை, நீங்கள் தான் எனக்கு துவா செய்யணும். அப்போ உவைசுல் கர்னி கேட்டாங்க, நீ உமரை பார்த்தியான்னு கேட்டான். உமர் தானும் பார்த்திய நீ? ஆமாம், நான் உமரை சந்தித்தேன். உமர் தானவங்க எவ்வளோ மதிப்பு வச்சுருந்தாங்க பாருங்க. இத்தனை சிறப்பு அந்த மனிதருக்கு எதனால் அங்கே கிடைச்சது? அவர் என்ன பெரிய ஆலிமா, அவரு பெரிய சட்ட மேதையா, அவரு என்ன ஒரே ஒரு விஷயம்தான், அவருடைய தாயை பராமரித்தார். அவருடைய தாய் உள்ள வரைக்கும் எங்கேயும் போகல இல்லையா? இன்னைக்கு நாம தாய்மார்களை, வயதான பெற்றோர்களை எந்த அளவுக்கு நாம பார்க்குறோங்கிறத மிக வருத்தத்தோடு தான் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்தடுத்து நான் சொல்லுவேன், இந்த ஒரு விஷயத்துக்காக அல்லாஹ் அந்த தோழருக்கு எவ்வளோ பெரிய உயர்வையும் அந்தஸ்தையும் கொடுக்குறான்னா பார்த்துக்குங்க.